வணக்கம், இது TNPSC all notes அப்படிங்கிற சேனல். நம்ம வந்து 12th எத்திக்ஸ்லேருந்து பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்திய பண்பாட்டிற்கு பேரரசுகளின் கொடை அப்படிங்கிற பாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்து நம்ம ஹொய்சாளர்கள், குஷானர்கள், குப்தர்கள், மௌரியர்கள், சாளுக்கியர்கள் இவங்களோட பண்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் அதுக்கப்புறம் எந்தெந்த காலகட்டத்தை சேர்ந்த பண்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை எல்லாமே வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பல்லவர் கால பண்பாடை கொடுத்துருக்காங்க. தொண்டை மண்டல பகுதிகளை ஆட்சி பண்ணவங்க வந்து பிற்கால பல்லவர்கள். இதில் வந்து சிறந்த பல்லவ மன்னர்கள் அப்படின்னு பார்த்தாக்கா சிம்மவிஷ்ணு, முதலாம் மகேந்திரவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன், ராஜசிம்மன், மூன்றாம் நந்திவர்மன் இவங்கெல்லாம் சிறந்த பல்லவ மன்னர்கள். தொண்டை மண்டல பகுதிகளை ஆட்சி பண்ணவங்க தான் பிற்கால பல்லவர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். சான்று எதுக்கு இவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இங்கே ஆட்சி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான சான்றுகள் எங்கேருந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காசக்குடி செப்பு பட்டயம். காசக்குடி செப்பு பட்டயம் இது வந்து முதலாம் மகேந்திரவர்மனோட மத்தவிலாச பிரகசனம். ஃபஸ்ட்டு காசக்குடி செப்பு பட்டயம், அதுக்கப்புறம் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனோட மத்தவிலாச பிரகசனம், அதுக்கப்புறம் மூன்றாம் நந்திவர்மனை பற்றிய நந்தி கலம்பகம், தேவார பாடல்கள், சீன பயணி யுவான் சுவாங்கோட குறிப்புகள், ஆம்பூர் மற்றும் ஒலிக்கூரில் இருக்கக்கூடிய வீரக்கற்கள், மாமல்லபுரத்து பஞ்சபாண்டவ ரதங்கள், கடற்கரை கோவில், குடைவரை கோவில், இது எல்லாமே பிற்கால பல்லவர்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கான சான்றுகளாக இருக்குது. அடுத்தது இவங்களோட ஆட்சி முறை அப்படின்னு பார்க்கலாம். பல்லவ நாட்டோட தலைவர் வந்து மன்னர் தான். அவர் எப்படிலாம் சொன்னாங்கன்னா இறை, கோன் இந்த மாதிரியெல்லாம் பேர் வச்சு அவரை சொல்லியிருக்காங்க. பல்லவ நாட்டோட தலைவர் மன்னர், அவரை வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, கோன், கோன்னா அரசன், இறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேர் வச்சுலாம் அவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. நீதி, நிர்வாகம், இராணுவம் இதெல்லாம் வந்து தலைவர் வந்து அரசர் தான். அரசனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு அமைச்சரவை குழு இருந்துச்சு. அந்த அமைச்சரவை என்ன சொன்னாங்கன்னா மந்திரி மண்டலம் சொல்லியிருக்காங்க. அரசனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு அமைச்சரவை குழு இருந்துச்சு. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க, மந்திரி மண்டலம்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அந்த அமைச்சர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிரம்மராஜன், பேரரையன் இந்த மாதிரி பட்டப்பெயர்களும் கொடுத்துருக்காங்க. அமைச்சர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிரம்மராஜன், பேரரையன் இந்த மாதிரி பட்டப்பெயர்களை கொடுத்துருக்காங்க. அரசனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தனி ஆலோசகர், வாயில் காப்போர், பட்டை எழுத்தர், காரணிகர், தமிழ் மாணிக்கம், பிள்ளை காப்பான் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவூல காப்பாளர், கொடுக்கா பிள்ளை இந்த மாதிரி கொடுக்கா பிள்ளைன்னு சொல்லக்கூடிய நன்கொடைகளுக்கான அதிகாரி, அதிகருணீகர் இதுங்களாம் இருந்திருக்காங்க. ஒவ்வொரு வேலை செய்கிறவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேர் வச்சுருக்காங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா கருவூல காப்பாளருக்கு வந்து பிள்ளை காப்பான்னு சொல்கிறாங்க. நன்கொடைக்கான அதிகாரிக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கொடுக்கா பிள்ளை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க.
வருவாய்த்துறை, நிலவரித்துறை, நில அளவைத்துறை, காவல்துறை, வனத்துறை, இராணுவத்துறை, இந்த மாதிரி நிறைய துறைகளாகவும் இது வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. பல்லவ நாடு வந்து பல ராஷ்டிரங்களாக பிரிக்கப்பட்டுச்சு. ராஷ்டிரங்கள் வந்து கோட்டங்களாகவும், கோட்டங்கள் நாடுகளாகவும், நாடு ஊர்களாகவும் பிரிக்கப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ராஷ்டிரம், ராஷ்டிரம்னா மண்டலம் தான். அதுக்கப்புறம் வந்து கோட்டம், கோட்டம்னா ஒரு வளநாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஷ்டிரம், கோட்டம், கோட்டத்துக்கு அப்புறம் நாடு, நாட்டுக்கு அப்புறம் ஊர். ஓகேவா? ராஷ்டிரம், கோட்டம், கோட்டத்துக்கு அப்புறம் நாடு, நாடுக்கு அப்புறம் ஊர். இந்த ராஷ்டிரத்தை மண்டலம் சொல்கிறாங்க, கோட்டத்தை வளநாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நிர்வாகத்தின் கீழே மொத்தம் வந்து 24 கோட்டங்கள் இருந்திருக்கு. நிர்வாகத்தின் கீழே மொத்தம் 24 கோட்டங்கள், 24 வளநாடுகள் இருந்திருக்கு. ராஷ்டிகர் அப்படிங்கிறவர் மாநில ஆளுநராக இருந்திருக்காரு. ராஷ்டிகர் அப்படிங்கிறவர் மாநில ஆளுநராக இருந்திருக்காரு. நாடு அப்படிங்கிறது சிற்றூரை விட பெருசாக இருந்திருக்கு, கோட்டத்தை விட சின்னதாக இருந்திருக்கு. இதை ஆட்சி பண்ணவங்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாட்டார்னு சொல்கிறாங்க. நாடை ஆட்சி பண்ணவங்க வந்து நாட்டார். ஊர் என்ற பகுதியை ஊரார் என்பவரும் சிற்றூர்களை ஆழ்வார் எனப்பட்ட அவையினரும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. மன்னர் அறிவிக்கும் ஆணைகளை பொதுமக்களுக்கு அறிவிப்பது நாட்டார்களோட முக்கியமான பணி. நாட்டை ஆட்சி பண்ணவங்க நாட்டார்னு பார்த்தோம். இவங்களோட முக்கியமான வேலை என்னென்னா, மன்னர் என்னெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரோ அதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறதான் இவங்களுக்கான வேலை. இந்த ஆணை வந்து அரை ஓலைன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஆணைகளை வந்து அரை ஓலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிற்றூர்கள் தான் இந்த ஆட்சி பிரிவோட கடைசி அங்கம். இந்த சிற்றூர்கள் பிரம்மதேய சிற்றூர்கள், தேவதான சிற்றூர்கள்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு சிற்றூர்லேயும் கிராம சபை தான் இந்த கிராம பணிகளை செஞ்சுருக்கு. அடுத்தது நீதிமுறை. பல்லவர்கள் காலத்தில் நகரங்களிலிருந்த அறங்கூறும் அவயங்களை வந்து என்ன சொல்கிறாங்க, அதிகரணங்கள்னு சொல்கிறாங்க. அறங்கூறும் அவயங்கள் இதை என்ன சொல்கிறாங்கன்னா அதிகரணம்னு சொல்கிறாங்க. இதோட தலைவர் வந்து என்னென்னா அதிகரணிகர் அப்படிங்கிறது இதோட தலைவர். அதுக்கப்புறம் வந்து அதிகரண போசகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகரணர் மற்றும் அதிகரண போசகர் தான் இந்த அதிகரணங்களோட தலைவராக இருந்திருக்காங்க. இவங்க எங்கே வந்து நீதி சொல்கிறாங்களோ அந்த இடத்த வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அதிகரண மண்டபம்னு சொல்கிறாங்க. சிறிய ஊரில் இருந்த நீதி சபையை வந்து கரணம்னு சொல்கிறாங்க. இதோட தலைவர் யாருன்னா கரணத்தார். பல்லவர் கால நீதிமன்றங்கள் சாட்சி, ஆவணம், அயலார் சாட்சி அப்படிங்கிற 3 ஆதாரத்தோட அடிப்படைகளை வழக்குகளை விசாரிச்சிருக்கு. தலைமை நீதிமன்றத்தை என்ன சொல்கிறாங்கன்னா தர்மாசனம்னு சொல்கிறாங்க.
தலைமை நீதிமன்றத்தை தர்மாசனம் சொல்கிறாங்க. இது அரசரோட நேரடி கண்காணிப்பில் இருந்தது. மன்னர் தான் தலைமை நீதிபதியாக செயல்பட்டிருக்காரு. பல்லவர்கள் காலத்தில் அபராதங்களை பற்றி நந்திவர்ம பல்லவனோட காசாக்குடி செப்பேடுகள் வந்து சொல்லுது. பல்லவர்கள் காலத்தில் அபராதம் விதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு நந்திவர்ம பல்லவனோட காசாக்குடி செப்பேடுகள் சொல்லுது. மேல்நிலை நீதிமன்றங்களில் விதிக்கப்பட்ட அபராதங்கள் வந்து கர்ண தண்டம் அப்படின்னும், கீழ்நிலை நீதிமன்றங்களில் விதிக்கப்பட்ட அபராதங்கள் வந்து அதிகரண தண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. படை அமைப்புன்னு பார்த்தாக்கா பல்லவ மன்னர்கள் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை, கடற்படை இந்த மாதிரி 5 வகை படைகள் இருந்திருக்கு. யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை, கடற்படைன்னு சொல்லிட்டு 5 வகை படைகள் இருந்திருக்கு. பல்லவர்களோட படை வலிமை, போர் முறை பற்றி கூரம் பட்டயம் சொல்லுது. சரி, அவங்க எல்லாம் எப்படியெல்லாம் இருந்தாங்க, சூப்பராக இருந்தாங்க அப்படிங்கிறது கூரம் பட்டயம் சொல்லுது. பல்லவர்களோட போர் கருவிகள் பற்றி வேலூர் பட்டயம் சொல்லுது. போர் முறை, படை வலிமை இதெல்லாம் கூரம் பட்டயம் சொல்லுது. இதே வந்து போர் கருவிகள் அப்படின்னு பார்க்கும்போது அதை வந்து வேலூர் பட்டயம் சொல்லுது. அவங்களோட வலிமையான கடற்படையால் முதலாம் நரசிம்மவர்மன் அவரோட நண்பர் மானவர்மனுக்காக இலங்கை மீது படையெடுத்து ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜசிம்ம பல்லவனும் கடற்படை வலிமையால் தான் லட்சத்தீவை ஜெயிச்சாருன்னு சொல்கிறாங்க. சமூக நிலை அப்படின்னு பார்க்கும்போது பல்லவர் கால சமூகத்தில் வர்ணாசிரம முறையை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படின்னு சொல்லிட்டு 4 பிரிவுகள் இந்த சமுதாயத்தில் இருந்திருக்கு. சமய அமைப்பில் இந்து சாஸ்திர கோட்பாடுகள் தான் முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் பரமேஸ்வரனோட கூரம் பட்டயமும் நந்திவர்மனோட காசாக்குடி பட்டயமும் சொல்லுது. சமூக அமைப்பில் இந்து சாஸ்திர கோட்பாடுகள் தான் முக்கியத்துவம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் பரமேஸ்வரனோட கூரம் பட்டயமும் நந்திவர்மனோட காசாக்குடி பட்டயமும் சொல்லுது. உழவர்கள், வணிகர்கள், கலைஞர்கள், பொற்கொள்ளர், கருமார், தச்சர், மீனவர், கைவினைஞர்கள், கால்நடை வளர்ப்போர் இந்த மாதிரி பிரிவுகள் பல்லவர் கால சமுதாயத்தில் இருந்திருக்காங்க. அடுத்தது பிரம்மதேயங்கள். 4 வேதங்களையும் கற்று தேர்ந்த அந்தணர்களுக்கு அரசின் கொடையாக வழங்கும் நிலம் பிரம்மதேயம். ஸோ அந்தணர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற நிலம் தான் வந்து பிரம்மதேயம். 4 வேதத்தையும் நல்லா படித்த அந்தணர்களுக்கு இந்த மாதிரி கொடையாக நிலம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி நிலங்கள் இறையிலி நிலங்களாக வழங்கப்படுறதுனால அந்தணர்கள் இந்த நிலத்திலேருந்து வரி கொடுக்க வேண்டியது கிடையாது. வரியிலேருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க இந்த பிரம்மதேயம் வாங்குறவங்களுக்கு. வணிகர்கள் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு சுதேசி, நானாதேசிகன், ஐநூற்றுவர் சொல்லிட்டு இந்த மாதிரி வாணிக குழுக்களெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டாங்க. இதெல்லாம் குழுக்களோட பேர். சுதேசி, நானாதேசிகன், ஐநூற்றுவர் இதெல்லாம் குழுக்களோட பேர். நானாதேசிகன் அப்படிங்கிற குழு வந்து வெளிநாடுகளோட வாணிபத்தில் ஈடுபட்டுச்சு. நானாதேசிகன் மட்டும் வெளிநாடுகளோட வாணிபத்தில் ஈடுபட்டுச்சு.
அடுத்து சமய நிலை. சைவம், வைணவம், சமணம் இந்த மாதிரி சமயங்கள் மக்களால் பின்பற்றப்பட்டுச்சு. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்கெல்லாம் தமிழகம் முழுக்க சைவ சமயத்தை பரப்புனாங்க. மக்களும் இவரோட பாடல்களையும் போதனைகளையும் ஃபாலோ பண்ணாங்க. பொய்யாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் இவங்கெல்லாம் வைணவ சமயத்தோட கருத்துக்களை பரப்புனாங்க. சப்தமாதர், ஜேஷ்டா தேவி வழிபாடுகள் சிறப்பாக இருந்திருக்கு. சாக்தம் சொல்லக்கூடிய சக்தி வழிபாடு, கௌமாரம் சொல்லக்கூடிய முருக வழிபாடு, சௌரம் சொல்லக்கூடிய சூரிய வழிபாடு, இதில் இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கு. சாக்தம் சொல்லக்கூடிய சக்தி வழிபாடு, கௌமாரம் சொல்லக்கூடிய முருக வழிபாடு, சௌரம் சொல்லக்கூடிய சூரிய வழிபாடு, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் இருந்திருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் காணாபத்தியம் சொல்லக்கூடிய கணபதி வழிபாடு சாளுக்கிய நாட்டிலேருந்து பல்லவ நாட்டுக்கு அறிமுகமாச்சு. இவங்களோட காலத்தில் இந்த சமயத்தில் அறுவகை வழிபாடுகள் நடைமுறையில் இருந்திருக்கு. சைவ வைணவ சமயத்தார்கள்ட்ட அடிக்கடி சமய கருத்து மோதல் இருந்துட்டு தான் வந்துச்சு. காஞ்சிபுரம், வள்ளிமலை, பொன்னூர், திருக்காட்டுப்பள்ளி, செந்தலை, திருப்பாதிரி புலியூர் இந்த மாதிரி இடங்களில் சமணர்கள் தங்கிட்டு இருந்தாங்க. பல்லவ நாட்டில் பௌத்த சமயமும் மக்களால் ஃபாலோ பண்ணப்பட்டதை சீன பயண யுவான் சுவாங்கோட பயணக்குறிப்பு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காஞ்சியில் 100 பௌத்த மடங்களும் 1000 பௌத்த துறவிகளும் இருந்ததா இந்த குறிப்புகள் சொல்லுது. போதிமங்கை, பழையாறை, நாகப்பட்டினம் இந்த இடங்களில் பௌத்த சமயம் ஒரு செல்வாக்கு இருந்துச்சு இந்தந்த இடங்களில் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். பெண்கள் நிலை அப்படின்னு பார்க்கும்போது பெண்கள் உயர்வாக கருதப்பட்டாங்க. சமயத்திலும் கோவில் பணிகளிலும் அவங்க வந்து வேலை பார்த்தாங்க. பெண்களுக்கு சொத்துரிமை இருந்துச்சு. அரசியர், அரச குல பெண்கள் இவங்கெல்லாம் கோவிலில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கோவில்களில் நிபந்தங்களும் கொடுத்தாங்க. நெசவு தொழில், பூ விற்றல், பால் விற்றல் இந்த மாதிரி வியாபாரத்தில் பெண்கள் வந்து செயல்பட்டாங்க. பொருளாதார நிலை பார்க்கலாம். பல்லவர்கள் காலத்தில் வேளாண்மை முக்கியமான தொழிலாக இருந்திருக்கு. மக்கள் மேலே 2 வகையான வரியை வந்து விதிச்சிருக்காங்க. அதில் வந்து முதல் வகை வந்து விளைச்சலில் 6ல் 1 பங்கு வரி கொடுக்கணும் அப்படிங்கிறது. கிராமத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வசூல் பண்ணி அரசுக்கிட்ட கொடுத்தாங்க. இரண்டாவது வகை வந்து உள்ளூர் அளவில் வசூலிக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி வரி வந்து கிராமத்தோட அடிப்படை தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்காக வசூலித்தாங்க. நீர்ப்பாசனம், கோவில் விளக்கேற்றுதல் இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணாங்க. கால்நடை வளர்க்குறவங்க, திருமண வீட்டார், மட்பாண்டம் செய்கிறவங்க, நெசவு தொழில் செய்கிறவங்க இவங்க எல்லாருமே அரசுக்கு வரி வந்து கொடுத்தாங்க.
வாணிகத்தில் பொதுவாக பண்டமாற்று முறை நடைமுறையில் இருந்துச்சு. அதே நேரத்தில் தங்கம், வெள்ளி நாணயங்களும் புழக்கத்தில் இருந்துச்சு. பருத்தி ஆடைகள், நறுமணப் பொருள்கள், விலையுயர்ந்த கற்கள், மூலிகைகள் இதெல்லாம் Java, Sumatra, Cambodia, Ilangai, China, Burma இந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுச்சு. மாமல்லபுரம் முக்கியமான துறைமுக நகரமாக இருந்துச்சு. காஞ்சிபுரம் தலைநகரமாக இருந்துச்சு. அதனால் முக்கியமான வணிக மையமாக இருந்துச்சு. இலக்கியம்னு பார்க்கும்போது தமிழிலும் வடமொழியிலும் இலக்கியங்கள் ரெடியாக இருந்திருக்கு. பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரவர்மன் மத்தவிலாச பிரகசனம் அப்படிங்கிற வடமொழி நாடக நூலை எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் போதையானர் அப்படிங்கிறவர் பாகவஜீகம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. தண்டின் அப்படிங்கிறவர் தசகுமார சரிதம் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. தசகுமார சரிதம், அதுக்கப்புறம் அவந்தி சுந்தரி கதாச்சாரம், இது ரெண்டுமே வந்து தண்டின் எழுதினது. அடுத்தது சர்வநந்தி அப்படிங்கிறவர் லோக விபாகம் அப்படிங்கிற நூலை வடமொழியில் எழுதியிருக்காரு. திரும்ப படிக்கிறேன். முதலாம் மகேந்திரவர்மன் வந்து மத்தவிலாச பிரகசனம் அப்படிங்கிற நூலை வடமொழியில் எழுதினார். போதையானர் அப்படிங்கிறவர் பாகவஜீகம்னு எழுதினார். தண்டின் வந்து தசகுமார சரிதம், அவந்தி சுந்தரி கதாச்சாரம் எழுதியிருக்காரு. சர்வநந்தி அப்படிங்கிறவர் வந்து லோக விபாகம் அப்படிங்கிற நூலை வடமொழியில் எழுதியிருக்காரு. அவரோட கல்வெட்டு, பட்டயங்கள், அதுக்கப்புறம் இதில் பெரும்பகுதி வந்து தமிழ் மொழியிலையும் இருந்துச்சு. அடுத்தது சேரமான் பெருமாள் நாயனார் வந்து ஞான உலா, பொன் வண்ணத்து அந்தாதி, மும்மணி கோவை எழுதியிருக்காரு. கங்க நாட்டு மன்னன் கொங்கு வேளிர் வந்து கொங்கு வேளிர் மாக்கதை, அதாவது ஒரு பெருங்கதை எழுதியிருக்காரு. மூன்றாம் சிம்மவர்மன் வந்து சிவத்தளி வெண்பா எழுதியிருக்காரு. தோலாமொழி தேவர் சூளாமணி எழுதியிருக்காரு. பெருந்தேவனார் பாரத வெண்பாவை எழுதியிருக்காரு. திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர் தேவாரம் மற்றும் தேவாரம் எழுதியிருக்காரு திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர். அதுக்கப்புறம் நந்தி கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மனை பற்றியது, முத்தொள்ளாயிரம் மூவேந்தர்களை பற்றியது. அது இல்லாமல் வந்து சங்க யாப்பு பாட்டியல் நூல், மாபுராணம் இதெல்லாம் இந்த காலத்தை சேர்ந்த நூல்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து கட்டிடக்கலைன்னு பார்க்கும்போது மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு வந்து குடவரை கோயில்கள். குடைவரை கோயில்கள் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பாணி. ஒற்றைக்கல் ரதங்கள் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் பாணி. கட்டுமான கோவில்கள் வந்து ராஜசிம்மன் பாணி இல்லைன்னா நந்திவர்மன் பாணின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து குடைவரை கோயில்கள், இது வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பாணி. தென்னிந்திய வரலாற்றில் முதல் முறையாக பல்லவ மன்னனான முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் மலைகளை குடைந்து கோவில்கள் உருவாக்கப்பட்டுச்சு. இதை வந்து குடைவரை கோவில்னு சொல்கிறாங்க. மண்டகப்பட்டு, பல்லாவரம், வல்லம், மாமண்டூர், மகேந்திரவாடி, சீயமங்கலம், தளவானூர், திருச்சி இந்த இடங்களில் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் குடைவரை கோயில் வந்து கட்டப்பட்டுச்சு. கோவில் கட்டுற கலையில் வந்து ரொம்ப சூப்பராக இருந்ததுனால முதலாம் மகேந்திரவர்மனை சேத்தக்காரின்னு சொல்கிறாங்க.
மாமல்லன் அப்படின்னு சொல்ல அழைக்கப்பட்ட முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லபுரத்தில் குடைவரை கோயில்கள் கட்டப்பட்டுச்சு. இந்த கோவிலோட ரதங்களும் உருவாக்கப்பட்டுச்சு. இவர் காலத்தில் மண்டபங்களில் காணப்படுற தூண்களில் சிங்கம் முன்னங்கால்களில் நின்று பின்னங்கால்களில் அமர்ந்திருக்கிற மாதிரி இவர் காலத்தில் தூண்களில் அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒற்றைக்கல் ரதங்கள். முதலாம் நரசிம்மவர்மனோட சாதனை அப்படிங்கிறது மாமல்லபுரத்தில் ஒற்றைக்கல்லால் செதுக்கப்பட்ட ரதங்கள் தான். ஒரே இடத்துல அமைக்கப்பட்ட 5 ரதங்கள் வந்து பஞ்சபாண்டவ ரதங்கள்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்னா திரௌபதி ரதம், அர்ச்சுன ரதம், பீம ரதம், தர்மராஜ ரதம், நகுல சகாதேவ ரதம், இதெல்லாம் வந்து பஞ்சபாண்டவ ரதங்கள். அர்ச்சுன ரதத்தில் என்னென்னா ஒரு சிவன், விஷ்ணு, மிதுனா, துவாரபாலகர் இவங்களோட சிலைகள் செதுக்கப்பட்டிருந்துச்சு. பஞ்சபாண்ட ரதங்களில் நேர்த்தியானதும் அளவில் பெருசும் எதுனா தர்மராஜ ரதம் தான் ரொம்ப பெரியது. சதுர வடிவிலான அடித்தளத்தையும் மூன்றடுக்கு விமானத்தையும் கொண்டு இந்த தர்மராஜ ரதம் அப்படிங்கிறது இருக்குது. பீமரதம் அப்படிங்கிறது செவ்வக வடிவில் அடித்தளம் இருக்குது. இது வந்து தர்மராஜ ரதம் வந்து சதுர வடிவில் அடித்தளம், இதே வந்து பீமரதம் அப்படிங்கிறது செவ்வக வடிவில் அடித்தளம் இருந்தது. மூன்றடுக்கு விமானத்தை இதுவும் வச்சிருக்கு. அடுத்தது ஹரிஹரர், பிரம்மா, விஷ்ணு, ஸ்கந்தர், சிவன், அர்த்தநாரீஸ்வரர், கங்காதரர் இவங்களோட சிற்பங்கள் அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற ரதத்தில் வந்து ரொம்ப சின்னதுன்னா அது வந்து திரௌபதி ரதம் தான். இது வந்து துர்க்கைக்காக வடிவமைக்கப்பட்டிருக்கு. மாமல்லபுரத்தில் திறந்த வெளி பாறையில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் வந்து மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய திறந்த வெளி பாறை சிற்பம். இதில் வந்து கங்கை நதி ஆகாயத்துலேருந்து இறங்கி வரும் கங்காதரர் காட்சி சிற்பமாக அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பகீரதன் தவம் இல்லைன்னா அர்ஜுனன் தவம்னு இதை சொல்கிறாங்க இந்த சிற்பத்தை. கட்டுமான கோவில்கள்னு பார்க்கும்போது பல்லவ மன்னனான ராஜசிம்மன் தான் அந்த கட்டுமான பணியை வந்து இன்ட்ரோ பண்ணார். இதன்படி கற்கள் செதுக்கப்பட்டு அதை வச்சு கருவறை, அதன் மேலே விமானம், அர்த்த மண்டபம், முக மண்டபம், சுற்றுப்புற சுவர் இது எல்லாமே வந்து உருவாக்கியிருக்காங்க. ஐநாவோட யுனெஸ்கோ அமைப்பு வந்து 1984 மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. மாமல்லபுரம் இந்தியாவோட முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருக்குது. 1984லேயே வந்து யுனெஸ்கோ வந்து உலக பாரம்பரிய சின்னமாக வந்து அறிவிச்சிருக்காங்க மாமல்லபுரத்தை. அடுத்து மாமல்லபுரம் கடற்கரை கோவில். இதுதான் வந்து ராஜசிம்மன் காலத்தில் 3 கருவறையோட கட்டப்பட்டுச்சு. சிவன், விஷ்ணு இந்த கடவுளுக்கு தனித்தனியே கருவறைகளை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. விஷ்ணுவோட கருவறை பகுதியில் சுற்றுச்சுவரோட வெளிப்பக்கம், சுற்றுச்சுவரோட உள்ள வந்து புடைப்பு சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. தென்னிந்தியாலே கட்டுமான கோவிலில் இதுதான் வந்து முதன்மையானதாக சொல்கிறாங்க. இந்த கடற்கரை கோவில் வந்து பாறையில் செதுக்கப்பட்டு 4 அடுக்கு இருக்குது. காஞ்சி முக்தீஸ்வரர் கோவில், கூரம் பெருமாள் கோவில், திருத்தணி வாடாமல்லீஸ்வரர் கோவில், குடிமல்லம் பரமேஸ்வரர் கோவில், இதெல்லாம் வந்து நந்திவர்மன் கால கோவில்களாக சொல்கிறாங்க. அடுத்து சிற்பக்கலைன்னு பார்க்கும்போது புடைப்பு சிற்பங்கள் தான் இருந்துச்சு. அவங்களோட கட்டுமான கோவில்களில் பார்க்கும்போது சோமாஸ்கந்த புடைப்பு சிற்பமும் 16 பட்டைகளை உடைய நன்கு மெருகூட்டப்பட்ட சிவலிங்கமும் இருந்திருக்கு. என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்து என்ன இருந்திருக்கு, சோமாஸ்கந்த புடைப்பு சிற்பம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 16 பட்டைகளை உடைய நன்கு மெருகூட்டப்பட்ட சிவலிங்கம் இருந்திருக்கு. பல்லவர் காலத்தில் இது ஒரு தனி சிறப்பாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி சிற்பங்களில் ஒரு உயிரோட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. தமிழகத்தில் முதல் முதல்ல அரசர் அரசியரோட முழு உருவ சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டதும் இவங்களோட காலம்தான். மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் சிங்கம், யானை, குரங்கு பேன் பார்க்கும் காட்சி, மகிஷாசுர மர்த்தினியோட போர்க்கோல காட்சி, திரௌபதி ரதத்தில் காணப்படுற சிற்பங்கள், கோவர்த்தனகிரியை கண்ணன் தாங்கி பிடிக்கும் காட்சி, இதெல்லாம் சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கு. இது பல்லவர்களோட சிற்பக்கலை சிறப்புகளை எடுத்து சொல்லுது. இசைக்கலை அப்படின்னு பார்க்கும்போது பல்லவர்கள் இசைக்கலைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சித்தம் நமஸ்வாய அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டார்ட் ஆகக்கூடிய குடுமியான்மலை இசை கல்வெட்டு நிறைய ராகங்களையும் இசை நுணுக்கங்களையும் பற்றி சொல்லுது. உருத்ராச்சாரியார் அப்படிங்கிறோட மாணவன் வந்து பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன். இவர் வந்து பரிவாதினி அப்படிங்கிற வீணையை மீட்டுறதுல ரொம்ப சிறப்பாக இருந்தார். சார் உருத்ராச்சாரியாரோட ஸ்டூடெண்ட் தான் வந்து முதலாம் மகேந்திரவர்மன். இவர் எதில் சிறப்பாக இருந்தார்? பரிவாதினி அப்படிங்கிற ஒரு வீணையை வந்து இசைக்கிறதுல ரொம்ப சிறப்பாக இருந்தார். அதனால இவருக்கு வந்து சங்கீரண சாதி அப்படிங்கிற ஒரு விருது பெயரும் கிடைச்சிருக்கு. சங்கீரண சாதி யாருன்னு கேட்டால் முதலாம் மகேந்திரவர்மன் அப்படிங்கிறது தெரியணும். அடுத்தது வாத்திய வித்யாதரன், ஆதோத்திய தம்புரு இந்த மாதிரி விருது பெயர்லாம் ராஜசிம்மனுக்கு கிடச்சிருந்தது. அதாவது ஆதோத்திய அப்படின்னா வீணையை வாசிக்கிறதுல இவரும் சிறப்பாக இருந்ததுனால ராஜசிம்மனுக்கு இந்த மாதிரி பேர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது யாழ், குழல், கிண்ணறி, கொக்கரி, வீணை, தக்கை, முழவம், மொந்தை, மிருதங்கம், மத்தளம், துந்துபி, தமுருகம், துடி, தாளம், உடுக்கை, கொடுக்கிட்டி, தத்தளம், குடமுழா, முரசம் இந்த மாதிரி இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டதாக தேவார பாடல்கள் சொல்லுது. இசை நுணுக்கங்களை பற்றி குடுமியான்மலை இசை கல்வெட்டு சொல்லுது.
நடனம் நாடகக்கலைன்னு பார்க்கும்போது காஞ்சிபுரம் வைகுந்த பெருமாள் கோவிலோட சுவர் சிற்பங்கள், காஞ்சி கைலாசநாதர் கோவில் சிற்பங்கள், ஓவியங்கள் இதெல்லாம் பல்லவர் கால நடனக்கலையோட சிறப்பை சொல்லுது. நடனக்கலையோட நாடகக்கலையும் சூப்பராக இருந்துச்சு. பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மனோட மத்த விலாச பிரகசனம் அப்படிங்கிற வடமொழி நாடக நூல் வந்து மக்களோட வாழ்க்கை முறைகளை சொல்லுது. ஓவியக்கலைன்னு பார்த்தா காஞ்சி கைலாசநாதர் கோவில், பனைமலை தாளகிரீஸ்வரர் கோவில் இதிலெல்லாம் வந்து சுவரில் தூண்லலாம் வண்ண ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன் ஓவியக்கலையிலும் சூப்பராக இருந்ததுனால அவருக்கு சித்திரக்கார புலி அப்படிங்கிற ஒரு விருது பெயரும் கிடைச்சிருக்கு. ஏற்கனவே என்ன விருது பெயர் பார்த்தோம்னா சங்கீரண சாதி அப்படிங்கிற ஒரு விருது பெயர் பார்த்தோம். இப்போ என்ன பார்க்குறோன்னா சித்திரக்கார புலி அப்படிங்கிற விருது பெயர் பார்க்குறோம். பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த மூவே துப்ரைல் அப்படிங்கிறவர் பல்லவ நாட்டு ஓவியங்களை கண்டுபிடிச்சி அதை வெளிப்படுத்தியிருக்காரு. காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் பார்க்கக்கூடிய சிற்பங்கள் நடராஜரோட நடன கோலங்களை வெளிப்படுத்துது. அடுத்தது கல்வி. பல்லவர் நாட்டில் காஞ்சி, பாகூர், பழம்பதி அப்படிங்கிற இடத்துல கல்விக்கூடங்கள் இருந்திருக்கு. இவங்க வந்து உயர்கல்வி போதிக்கின்ற இடமாகவும் வடமொழி கற்பிக்கும் கூடமாகவும் இருந்திருக்கு. காஞ்சியில் கல்வி கற்ற தர்மபாலன் நாலந்தா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக வேலை பார்த்துருக்காரு. கல்வி கரையிலா காஞ்சிமா நகர் அப்படின்னும் காஞ்சிபுரத்தோட கல்வி நிலையை பற்றி அப்பர் வந்து புகழ்ந்து சொல்லியிருக்காரு. கோவில்கள், மடங்கள், அக்ரஹாரம் இதிலெல்லாம் வந்து கல்வி மையங்களாக இருந்திருக்கு. காஞ்சி கைலாசநாதர் கோவிலில் சிற்பம், ஓவியம், இசை, நடனம், நாடகம், ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. காஞ்சியில் இருந்த பௌத்த கல்வி நிறுவனங்களை என்ன சொல்கிறாங்கன்னா கடிகைன்னு சொல்கிறாங்க. தர்மபாலர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் இருந்திருக்காரு. காஞ்சிபுரம் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்பரும் புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் காஞ்சியில் இருக்க பௌத்த கல்வி நிறுவனங்களை வந்து கடிகைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது தமிழ் இலக்கியமும் வடமொழி இலக்கியமும் ஒருங்கே சிறப்பு பெறுச்சு இவங்களோட காலத்தில். தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. சைவம் வைணவம் சூப்பராக இருந்துச்சு. கலம்பகம் அப்படிங்கிற சிற்றிலக்கிய பகுதி புதுசாக வந்து தோன்றுனுச்சு. நந்தி கலம்பகம் அதுக்கு வந்து சிறந்த எடுத்துக்காட்டாக நந்தி கலம்பகத்தை சொல்லலாம். திராவிட கலை பாணியில் வந்து கோவில்களை வந்துச்சு. பிற்கால சோழர் கால கட்டடக்கலைக்கு முன்னோடியாக அதை சொல்லலாம். பல்லவ மன்னர்கள் கலை இலக்கியங்களை ஆதரிக்கும் புரவலர்களாக இருந்திருக்காங்க. சப்தமாதர், ஜேஷ்டா தேவி அப்படிங்கிற பெண் தெய்வ வழிபாட்டு முறை இருந்திருக்கு. குடைவரை கோவில்கள், ஒற்றை கல் ரதங்கள் இவங்களோட காலத்தில் ஏற்படுத்தப்பட்டுச்சு. காணாபதியம் அப்படிங்கிற கணபதி வழிபாடு இவங்களோட காலத்தில் தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ இதோட வந்து பல்லவர் கால பண்பாடை பற்றி பார்த்து முடிச்சிருக்கோம். ஸோ ரீகேப் பார்த்துட்டு வரலாம்.
ஸோ வந்து இதில் வந்து தொண்டை மண்டல பகுதியில் ஆட்சி பண்ணவங்க பிற்கால பல்லவர்கள்னு சொல்லலாம். முக்கியமான மன்னர்களை பார்த்தும் காசகுடி செப்பு பட்டயம் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனோட மத்தவிலாச பிரகசனம், மூன்றாம் மந்திவர்மனோட நந்தி கலம்பகம், சீன பயணி யுவான் சாங்கோட குறிப்புகள் மூலமாக இவங்களை பற்றி நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. இதில் வந்து தலைவர் வந்து மன்னர் தான். அவர் வந்து இறை கோன் இந்த மாதிரி பேரெல்லாம் வச்சு சொல்கிறாங்க. அமைச்சரவை குழு இருந்திருக்கு. அந்த அமைச்சரவை குழுக்கு பேர் வந்து மந்திரி மண்டலம். அமைச்சர்களுக்கு பிரம்மராஜன், பேரரையன் இந்த மாதிரி பட்ட பேரும் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஷ்டிரமாக பிரிச்சிருக்காங்க. ராஷ்டிரம் வந்து கோட்டமாக பிரித்தாங்க. கோட்டம், அதுக்கப்புறம் நாடு, அதுக்கப்புறம் நாட்டுக்கு அப்புறம் ஊர். மொத்தம் வந்து 24 கோட்டங்கள் இருந்திருக்கு. ராஷ்டிரகள் அப்படிங்கிறவர் தான் மாநில ஆளுநராக இருந்திருக்காரு. நாட்டை ஆட்சி பண்ணவங்களை வந்து நாட்டாருன்னு சொல்கிறாங்க. ஊரை பார்த்துக்கிட்டவங்க வந்து ஊராருன்னு சொல்கிறாங்க. ஆழ்வார் அப்படிங்கிறவங்களும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பொதுமக்களுக்கு ஒரு அரசர் கொண்ட ஒரு ஆணைகளை வந்து சொல்கிறது தான் நாட்டார்களோட முக்கியமான வேலை. இதை வந்து அரை ஓலைன்னு சொல்கிறாங்க. அறம் கூறும் அவயங்கள் இருந்திருக்கு. அதை வந்து அதிகரணங்கள்னு சொல்கிறாங்க. எங்கே நீதி கொடுப்பாங்களோ அந்த மண்டபத்தை அதிகரண மண்டபம்னு சொல்கிறாங்க. தலைமை நீதிமன்றத்தை வந்து தர்மாசனம்னு சொல்கிறாங்க. மேல்நிலை நீதிமன்றத்தில் விதிக்கப்படுற அபராதங்கள் வந்து கர்ண தண்டம்னு சொல்கிறாங்க. அதே கீழ்நிலை நீதிமன்றங்களால் விதிக்கப்பட்ட அபராதங்கள் வந்து அதிகரண தண்டம்னு சொல்கிறாங்க. யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை, கடற்படை இது எல்லாமே இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து படை வலிமை, போர் முறை பற்றி கூரம் பட்டயம் சொல்லுது. இதே போர்க்கருவிகள்னு பார்த்தாக்கா அதை வந்து வேலூர் பட்டயம் சொல்லுது. பல்லவர் காலத்தில் வர்ணாசிரம முறையை தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரம்மதேயம் இருந்திருக்கு. பிரம்மதேயம் அப்படிங்கிறது அந்தணர்களுக்கு கொடையாக வழங்கப்படுகின்ற நிலம் தான் பிரம்மதேயம். வணிகர்கள் அவங்களுக்குன்னு குழுக்களை அமைச்சுக்கிட்டாங்க. சுதேசி, நானாதேசிகன், ஐநூற்றுவர் இந்த மாதிரி குழுக்களை அமைச்சுக்கிட்டாங்க. இந்த நானாதேசிகன் மட்டும்தான் வெளிநாட்டு வாணிபத்தில் ஈடுபட்டுச்சு. அது சமய நிலைன்னு பார்க்கும்போது சைவம், வைணவம், சமணம் இதெல்லாம் மக்களால் ஃபாலோ பண்ணப்பட்டுச்சு. காணாபத்தியம் சொல்லக்கூடிய கணபதி வழிபாடு சாளுக்கிய நாட்டிலேருந்து பல்லவ நாட்டுக்கு அறிமுகமாச்சு. அடுத்தது யுவான் சுவாங் என்ன சொல்கிறாருன்னா 100 பௌத்த மடங்கள் காஞ்சியில் இருந்துச்சு, 1000 பௌத்த துறவிகள் இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. பெண்கள் நிலைன்னு பார்க்கும்போது நல்லா இருந்திருக்கு, அவங்களுக்கு சொத்துரிமையெல்லாம் இருந்திருக்கு. அடுத்தது பொருளாதார நிலைன்னு பார்க்கும்போது வேளாண்மை தான் முக்கியமாக இருந்திருக்கு. 2 வகையான வரி வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கிராமத்துக்குன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க, இன்னொன்று வந்து விளைச்சலில் 6ல் 1 பங்கு வரி வந்து வாங்கியிருக்காங்க. அதுக்கு எதுவும் பேரெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணி இதில் சொல்லலை. முதலாம் மகேந்திரவர்மன் தான் மத்த விலாச பிரகசனம் வந்து எழுதியிருக்காரு. போதையானர் வந்து பாகவஜீகம் எழுதியிருக்காரு. தண்டின் வந்து தசகுமார சரிதம், அவந்தி சுந்தரி கதாச்சாரம் எழுதியிருக்காரு. சர்வநந்தி அப்படிங்கிறவர் லோக விபாகம் நூலை வடமொழியில் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் சேரமான் பெருமாள் நாயனார் வந்து ஞான உலா, பொன் வண்ணத்து அந்தாதி இதெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க.
மும்மணி கோவை இதெல்லாம் எழுதியிருக்காங்க. கங்க நாட்டு மன்னன் கொங்குவேலிர் மாக்கதை எழுதியிருக்காரு. மூன்றாம் சிம்மவர்மன் சிவத்தளி வெண்பாவை எழுதியிருக்காரு. தோலாமொழி தேவர் சூளாமணி எழுதியிருக்காரு. பெருந்தேவனார் பாரத வெண்பா எழுதியிருக்காரு. திருஞான சம்பந்தர், அப்பர் சுந்தரர் தேவாரம் எழுதியிருக்காங்க. நந்தி கலம்பகம், அதுக்கப்புறம் முத்தொள்ளாயிரம் இதெல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவானுச்சு. குடைவரை கோயில்கள் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் பாணி, ஒற்றைக்கல் ரதம் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் பாணி, கட்டுமான கோவில்கள் ராஜசிம்மன் பாணின்னு சொல்லலாம். அடுத்தது மாமல்லன் வந்து முதலாம் மகேந்திரவர்மனை வந்து சேத்தக்காரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோவில் கட்டுற கலையில் சூப்பராக இருந்ததுனால இவர் வந்து சேத்தக்காரின்னு சொல்கிறாங்க. முதலாம் நரசிம்மவர்மன் எப்படி சொல்கிறாங்கன்னா மாமல்லன்னு சொல்கிறாங்க. ஒற்றைக்கல் ரதங்கள் இருந்திருக்கு. அதில் வந்து பஞ்ச பாண்டவ ரதங்கள்லாம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து கட்டுமான கோவில்கள் இருந்திருக்கு. ஐநாவோட யுனெஸ்கோ அமைப்பு 1984 மாமல்லபுரத்தில் இருக்க கோயில்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தாங்க. அடுத்தது மாமல்லபுரம் கடற்கரை கோவிலை கொடுத்துருக்காங்க. சிற்பக்கலைன்னு பார்க்கும்போது புடைப்பு சிற்பம் இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இசைக்கலைன்னு பார்க்கும்போது உருத்ராச்சாரியோட ஸ்டூடெண்ட் தான் அந்த முதலாம் மகேந்திரவர்மன். இவர் வந்து சங்கீரண சாதி அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா வீணையை சூப்பராக வாசித்ததுனால இது மாதிரி பேர் கொடுத்துருக்காங்க. ராஜசிம்மனுக்கு வந்து வாத்திய வித்யாதரன், ஆதோத்தி தம்ரு இந்த மாதிரி விருது பெயர்களை வந்து ராஜசிம்மனுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது நடனம், நாடகக்கலைன்னு பார்க்கும்போது மத்த விலாச பிரகசனம் அப்படிங்கிற நூல் வந்து நாடக நூலாக சொல்கிறாங்க, முக்கியமான நாடக நூலாக சொல்கிறாங்க. ஓவியக்கலைன்னு பார்க்கும்போது சித்திரக்கார புலி அப்படிங்கிற பேர் பட்டப்பேர் வந்து முதலாம் மகேந்திரவர்மனுக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா ஓவியமும் சூப்பராக வரைவார் அப்படிங்கிறனால. கல்வின்னு பார்க்கும்போது உயர்கல்வி நிறுவனங்கள் நிறைய இருந்திருக்கு. காஞ்சியில் இருந்திருக்கு. காஞ்சியில் வந்து தர்மபாலர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் காஞ்சியில் படித்த தர்மபாலர் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக வேலை பார்த்துருக்காரு. கல்வி கரையில்லாத காஞ்சி மாநகர்னு சொல்லிட்டு அப்பரும் சொல்லியிருக்காரு. காஞ்சிபுரத்தில் சிறப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. காஞ்சியில் பௌத்த கல்வி நிறுவனங்கள் இருந்திருக்கு. அதை வந்து கடிகைன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கலம்பகம் அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கிய பிரிவு வந்து பல்லவர்கள் காலத்தில் தான் புதுசாக வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் குடைவரை கோவில்கள், கணபதி வழிபாடு இதெல்லாம் இவங்களோட காலகட்டத்தில் உருவானதுச்சான். ஸோ இதோட வந்து பல்லவர் கால பண்பாட்டை பார்த்து முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் சோழர் கால பண்பாடை பார்க்கலாம். நன்றி.